ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் பாருங்களேன், பார்க்கவே இவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேப்பங்கிழங்கு யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி மட்டும் வறுவல் பண்ணி கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பூண்டும் பச்சை மிளகா நல்லா வறுத்து சேர்த்ததுனால இதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிடவே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேப்பங்கிழங்கு யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களோ இந்த மாதிரி மட்டும் வறுவல் செஞ்சு கொடுங்க. அவங்க சாதத்தோட மட்டும் இல்லை, சும்மாவே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட அந்த நமிச்சலே இல்லாமல் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இந்த பூண்டு பச்சை மிளகா வாசனையில் சேப்பங்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். கேரளா சமையலில் சேப்பங்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கிலோ சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன். அங்கே பாருங்கள், இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் பண்ணால் அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வீட்டில் மூணு நாலு செடி நட்டுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் எடுத்தது தான். சின்ன சின்ன குழம்பு கிழங்கெல்லாம் குழம்புக்கு மாற்றிட்டு பெரிய கிழங்கெல்லாம் வறுவலுக்கு மாற்றி வச்சுருந்தேன். இப்போ இந்த கிழங்கை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. கிழங்கை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொடுத்துட்டு கிழங்கு வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது நல்லா கிழங்கு முங்குற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் கிழங்கு நல்லா வெந்து வரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு கிழங்கு இன்னும் நல்லா ஸ்மூத்தாக சட்டுன்னு வெந்து வரணும்னா வேக வைக்கும் போதே இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கல் உப்பு சேர்த்து வேக வச்சிங்கன்னா சேப்பங்கிழங்கு அந்த அளவுக்கு சட்டுன்னு நல்லா வெந்து வரும். இப்போ மூடி போட்டு மூடி கிழங்க வேக விடுங்க. சேப்பங்கிழங்க வேக வைக்கும் போது ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு கிடையாது. ஒரு இருபது இருபத்தஞ்சு, நல்லா பெரிய சைஸாக இருக்கிறதுனால சொல்கிறேன், இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா சேப்பங்கிழங்கு நல்லா வெந்து வரும். இப்போ கிழங்க வேக விடுங்க. சேப்பங்கிழங்க வேக வச்சு சேப்பங்கிழங்கு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ சேப்பங்கிழங்கு வெந்து வந்திருக்கான்னு இந்த மாதிரி கத்தி வச்சு இந்த மாதிரி கத்தி பா குத்தி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இறங்கணும். இங்கே பாருங்கள், நமக்கு சேப்பங்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், இப்போ இது வெளில எடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆற விட்டு தோலை நீக்கிட்டு, தோல் நீக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக வரும். நம்ம நல்லா விளைஞ்ச கிழங்கு தான் எடுத்திருக்கோம். நல்லா மாவு மாதிரி இருக்கும். இந்த நாக்கில் நமிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. இங்கே பாருங்கள், இது வேக வச்சு அப்படியே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கிழங்கு வெளில எடுத்துட்டு தோலை நீக்கிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, வேக வச்ச சேப்பங்கிழங்க தோலை நீக்கிட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா ரொம்ப மெலிசாக இல்லாமல் ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ இந்த கட் பண்ண சேப்பங்கிழங்கா மாற்றி வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த சேப்பங்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகி நல்லா வறுந்து வரும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, கடுகு சேர்த்து கடுகு நல்லா வெடிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மூணு கொத்து கருவேப்பிலையை நல்லா உருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க.
கருவேப்பிலை சேர்த்து கொடுத்துட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பூண்டை தோல் நீக்கிட்டு ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். இப்போ தட்டின பூண்டை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. இது அந்த அளவுக்கு சேப்பங்கிழங்கு வாசனையை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே மூணு பச்சை மிளகாவை நடுவில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பூண்டும் பச்சை மிளகாவும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே சேப்பங்கிழங்க தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, சேப்பங்கிழங்க உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா சேர்த்து அந்த சேப்பங்கிழங்கு வறுக்கும்போது அந்த அளவுக்கு வாசனை கொடுக்கும். சிக்கன் மசாலா சேர்த்து கொடுத்துட்டு சேப்பங்கிழங்க இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து நம்ம சேர்த்த எண்ணெயிலேயே இந்த மசாலாவோட பச்சை வாடை போய் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வருந்து நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கிண்டி கொடுத்தா அடுப்பை லோ ஃபீலில் வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சேப்பங்கிழங்கு ஏற்கனவே நல்லா வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். திரும்பவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கும் போது அந்தளவுக்கு உப்பு கம்மியாக இருந்தது, அதனால தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்து இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த மிளகாத்தூளோட சிக்கன் மசாலோட பச்சை வாடை போய் நல்லா வருந்து வரும். அது வரையிலும் கிண்டி கொடுத்து இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாடை எல்லாம் போய் எந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக நல்லா வருந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு நமக்கு சேப்பங்கிழங்கு சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்க, பார்க்கவே எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம சிக்கன் மசாலா சேர்த்ததுனால நல்ல வாசனையை கொடுக்கும். சேப்பங்கிழங்கு வாங்கினா இந்த மாதிரி மட்டும் ஒரு தடவை செஞ்சு பாருங்க. யாருக்கெல்லாம் சேப்பங்கிழங்கு பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.